எல்லோருமே திருடங்கதான் என்ற பாடலை ஒலிக்க செய்தபடி நடனமாடிக்கொண்டே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வருகை தந்த சுயேட்சை வேட்பாளர். திண்டுக்கல்லில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக பல்வேறு கட்சியினர் வேட்புமனு தாக்கலை செய்து வந்த ஒரு நிலையில் திண்டுக்கல் கிழக்கு மரியநாதபுரத்தைச் சேர்ந்தவர் அம்புரோஸ் ஆவார். இவர் கடந்த முறை சட்டமன்ற தேர்தலிலும் சுயேட்சையாக போட்டியிட்டார். மேலும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் சுயேட்சையாக போட்டியிட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இருந்தபொழுதும் மூன்றாவது முறையாக மீண்டும் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவதற்காக இன்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வரும்பொழுது கையில் ஒரு சிறிய ஸ்பீக்கர் மூலமாக எல்லோருமே திருடங்கதான் என்ற சினிமா பாடலை ஒலிக்க செய்தபடி நடனமாடிக்கொண்டே மாவட்ட தேர்தல் அலுவலரிடம் மனு தாக்கல் செய்ய வந்தார். இன்று மனு தாக்கல் செய்ய கடைசி நாள் ஆனதனால் சினிமா பாடலை ஒலிக்க செய்தபடி நடனமாடிக்கொண்டே மாவட்ட ஆட்சியருக்கு வருகை தந்த சுயேட்சை வேட்பாளரை அனைவரும் வியக்கத்தக்க பார்த்தனர். சிறிது நேரம் வேடிக்கையாகவும் இருந்தது.
Audio audio.
எல்லாருமே திருடங்கதான், சொல்ல போனா குருடங்கதான். நம்ம நாட்டுல நடு ரோட்டுல, நம்ம நாட்டுல ரோட்டுல வீட்டுல காட்டுல எல்லாருமே திருடங்கதான், சொல்ல போனா குருடங்கதான். பொன்னான பாரதம் புத்தி கெட்டு போச்சுடா, சொன்னானே பாரதி சொன்னதென்ன ஆச்சுடா. போட்டதும் புத்திய மாத்திக்கிறா, எல்லாமே வேஷம்தான், ஏதேதோ தோஷம்தான், எங்கேயும் புல்லு முள்ளு திண்டாடுது தேசம்தான். என்னாலும் கோழைகளா எதுக்கு வாழணும், அப்பாவி மனுஷனெல்லாம் சிவப்பா மாறணும். ஒருத்தனும் இங்கே திருடங்கதா, சொல்ல போனா குருடங்கதா.